என் அன்பு தங்கமே, அவசரப்பட்டு உன் தாயானவள் என்னை நீ தள்ளிவிட்டு விடாதே. நாளை மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியலில் உனக்கான மிகப்பெரிய உதவி ஒன்று இவர் மூலமாக நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது. இவர் யார், என்ன உதவியை உனக்கு செய்ய போகின்றார் என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை இந்த இரவிலேயே உன் தாயானவள் என்னிடத்திலிருந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்து கொண்டிருக்கின்றது உன் வாழ்க்கையில், எந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் என்னவெல்லாம் தந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நினைத்து வேதனைகளை அதிகமாக சுமந்து கொண்டிருக்கின்ற என் குழந்தை, இந்த நேரத்தில் உன் தாயானவள் உனக்கு சொல்கின்ற விஷயங்களை கேட்டு நிச்சயமாக உன்னை நீ நல்வழிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்காக நீ நல்வழியில் செல்லவில்லை என்று உன் அம்மா நான் சொல்லவில்லை. நீ உன் மனதை தேற்றி சரியாகத்தான் எல்லாம் நடக்கிறது என்பது புரியும்படி நீ நல்ல நிலைக்கு வர வேண்டும். உன்னை தேடி எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்தேறிவிட்டது. உன்னை தேடி எத்தனையோ துன்பங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்து விட்டது. அத்தனையும் தாண்டி உனக்கு ஒரு மகிழ்ச்சி இந்த வாழ்க்கை கொடுக்க வேண்டும் என்றால் அது என்னவென்று சற்று என் குழந்தை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கென கொடுத்திட்ட ஒவ்வொரு உண்மைகளுக்கும் என் குழந்தை நிச்சயமாக மனதார நீ எப்பொழுதுமே எனக்கு நன்றி சொல்லி பழகிக்கொள். அம்மா, நீயே என்னிடம் வந்து நன்றியை எதிர்பார்க்கிறாயா என்று நீ சொல்லக்கூடாது. நான் எதிர்பார்க்கின்ற நன்றிக்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஏன் தெரியுமா? நீ எனக்கு நன்றி சொல்லி பழகினால்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு யார் என்ன செய்தாலும் அவர்களுக்கு நன்றியை சொல்ல வேண்டும் என்ற பழக்கம் உனக்கு வரும். தெய்வத்திற்கே நன்றி சொல்ல வேண்டி இருக்கும் பொழுது இந்த மனிதர்களுக்கு நாம் நன்றி சொல்லித்தானே ஆக வேண்டும் என்கின்ற உணர்வு உனக்குள் வந்துவிடும். என் குழந்தையை, யாரும் இங்கு எதையும் எதிர்பாராமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்து விடுவதில்லை. அதனால் எதிர்பார்க்கிறார்கள் என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட அவர்களுக்கு நீ நன்றியை காண்பிக்காமல் இருக்கக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள், உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த வாழ்க்கையில் எத்தனையோ உண்மைகளை மறைத்து உனக்கு எத்தனையோ துன்பங்களை கொடுத்து விட்டது. ஆனால் இனிமேல் என்ன நடக்க வேண்டும் என்பதனை உன் அம்மா நான் தான் முடிவு செய்வேன்.
சுற்றி இருப்பவர்களினுடைய எண்ணங்களும் அவர்களினுடைய செயல்களும் என்னவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையை உனக்கு நான் மாற்றி தருகின்றேன். நீ எண்ணியது போல இந்த வாழ்க்கையை நான் உன் வசமாக்கி கொடுக்கின்றேன். உன்னால் முடியாது என்று இங்கு எதுவும் கிடையாது. உன்னால் நடத்த முடியாதது என்று சொல்ல இங்கு எந்த விஷயமும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நீ நினைத்ததையெல்லாம் நல்லபடியாக உனக்கே உரித்தானதாக மாற்றிக்கொள்ள என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் சரியாக செய்து கொண்டிருந்தால் போதும். எதிர்வரக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும். உன்னை தேடி வந்து நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் என்றும் உன்னை நல்லபடியாக நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வராகி உனக்கு தர நினைப்பதையெல்லாம் சரியாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. என் தங்கமே, நாளைய விடியல் மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியல் உனக்கான உதவியோடு உன்னை தேடி வரப்போகின்றவர் யார் என்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்கமே, உதவிகள் கிடைக்கும் பொழுது நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் கிடைத்த உதவியை பத்திரமாக வாழ்க்கை முழுமைக்குமாக நாம் கொண்டு சேர்ப்பதுதான் சற்று கடினமான விஷயமாக இருக்கும். என்ன நடந்தாலும் என்ன விஷயமாக இருந்தாலும் அதிலிருந்து நீ எதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள நினைக்கின்றாயோ அதன் மீது உன்னுடைய கவனம் அதிகமாக இருக்கும் பொழுது அது கிடைக்கும் பொழுது அதை பத்திரப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் வரும். ஏதோ கிடைத்தால் போதும், நாம் எதையாவது செய்து விடலாம் என்று ஒரு பொழுதும் நீ நினைக்க கூடாது. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் என்றும் என்றென்றும் இந்த வராகி உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதனை நீ எப்பொழுதும் மறக்காதே. நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியலில் உன்னுடைய இல்லம் தேடி உன்னுடைய குலதெய்வமானது வரவிருக்கின்றது. என் குழந்தையே, இவர்கள் உனக்கான பல நன்மைகளை இந்த வாழ்க்கையில் உனக்கு செய்து கொடுக்கவும் மேலும் மேலும் பல நல்ல விஷயங்களை உனக்கு நடத்தி கொடுக்கவும் உன்னை தேடி வருகின்றார்கள். எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தெல்லாமோ நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக மீட்டெடுக்கிறாய். மேலும் உனக்கு வருகின்ற பல துன்பங்களிலிருந்து உன்னை காப்பாற்ற உன் குலதெய்வமானது நாளைய வெள்ளிக்கிழமையின் விடியலில் உன்னுடைய இல்லத்திற்கு வருவதோடு மட்டுமல்லாமல் இன்னமும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கான பல நல்ல தீர்வுகளை உனக்கு தரப்போகின்றது.
நடந்துவிட்ட விஷயங்கள் எல்லாமுமே நடந்து முடிந்ததாக இருக்கட்டும். இனி நடக்கப் போகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் சர்வ நிச்சயமாக உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும். எண்ணற்ற துன்பங்களை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று உன்னுடைய குலதெய்வமானது மன உறுதி கொண்டு நாளைய விடியலில் உன் இல்லம் தேடி வருகின்றார்கள். என் தங்கமே, நாளைய வெள்ளிக்கிழமையின் விடியலில் உன்னுடைய இல்லத்தின் வாசல் தெளித்து நீ கோலமிடும் பொழுது கொஞ்சம் வேப்பிலையும் மஞ்சளும் கலந்த நீரை தெளித்து விட்டு உள்ளே செல். நிச்சயமாக தெய்வங்கள் அத்தனையும் உன் இல்லத்திற்குள் இருப்பார்கள். தெய்வம் அத்தனையும் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எண்ணற்ற விஷயங்களுக்காக நீ இழந்தது எல்லாம் போதும். இனி உன்னை சுற்றி நடக்கின்ற நன்மைகளை மட்டும் கவனத்தில் கொண்டு என்னாலும் உனக்கு உறுதுணையாக இருக்கின்ற தெய்வங்கள் அத்தனையும் உனக்கு மேலும் மேலும் பல நன்மைகளை செய்து கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையை, உன் தாயானவள் உன்னை தேடி வருவதற்கு என்ன காரணம் என்று நீ ஒரு முறையாவது யோசித்து பார்த்திருக்கிறாயா? உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கி கொடுக்கிறேன் என்பது ஒருபுறம் இருக்கட்டும், உன் மனதிற்குள் இருக்கின்ற குழப்பத்தை நான் தீர்த்து கொடுக்கிறேன் என்பது ஒருபுறம் இருக்கட்டும். என் பிள்ளைக்கு என்னை கண்டாலே மனதிற்குள் ஏதோ ஒரு ஆற்றல் உருவாகின்றதல்லவா? அம்மாவை கண்டுவிட்டோம் என்று சில குழந்தைகளுக்கு புல்லரிப்பு ஏற்பட்டுவிடும். என்னை பார்த்தாலே மனதிற்குள் பல விஷயங்கள் ஓடுகின்ற என் குழந்தைக்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் உன் கண்ணில் பட்டு கொண்டிருக்கின்றேன். தேவையில்லாமல் எந்த நிலையை பற்றியும் யோசித்து கொண்டிருக்காதே. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய உண்மைகள் மட்டும் எப்பொழுதும் உனக்கு நினைவில் இருக்கட்டும். என்ன நடந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, நீ நினைத்ததை எல்லாம் சரியாக நினைத்து உன் வாழ்க்கையில் அடைய நினைக்கின்ற வெற்றியை மட்டும் நீ சரியாக பெற்று கொண்டிருந்தால் போதும். எதிர்வரக்கூடிய நேரம் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான உச்சகட்ட மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை இங்கு யாருக்கும் இல்லை. அந்த பிரச்சனைகளை எதிர்கொண்டு வாழ்கின்ற வாழ்க்கை இங்கு சிலருக்குத்தான் இருக்கின்றது. அதில் நீயும் ஒரு பிள்ளை என்பதனை புரிந்து கொண்டு என்ன பிரச்சனை இந்த வாழ்க்கையில் வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தோடு நீ எதிர்த்து நின்று உன் வெற்றியை ஒவ்வொரு நாளும் உறுதி செய்து கொண்டே இரு. மனமகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் நீ எல்லாவற்றையும் தெளிவாக பெற்றுக்கொள். உன்னோடு இருக்கின்ற நாள் வரை இந்த வராகி உனக்கான மகிழ்ச்சியையும் உனக்கான உண்மைகளையும் என்றும் நான் நிறைவாக உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
எந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு எந்த கஷ்டங்களையும் கொடுத்து விடாது. இனிமேல் நீ நினைத்தால் எந்த ஒரு துன்பங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்காது. இந்த அம்மா சொன்ன வார்த்தைகளின் மீது நம்பிக்கை கொண்டு நாளைய விடியலில் என் பிள்ளை சுறுசுறுப்பாக எழுந்து நினைத்ததையெல்லாம் நாம் சாதிக்கப் போகிறோம் என்கின்ற நம்பிக்கை கொண்டு ஒவ்வொரு நல்ல காரியங்களையும் நீ செய்ய தொடங்கு. வராகியின் அன்போடு நீ பெற நினைக்கின்ற உன்னுடைய மனமகிழ்ச்சி நிச்சயமாக உன் கைகளுக்குள் வந்து சேர்ந்துவிடும். உன்னை மேலும் மேலும் சந்தோஷத்திற்கு இது அழைத்துச் செல்லும். நீ விட்டு சென்ற பல விஷயங்கள், நீ விட்டுவிட்ட பல நல்ல விஷயங்கள் இனி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். எண்ணற்ற திருப்பங்களைக் கண்டு இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற வெற்றி என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். தாயானவளின் அன்பு பிள்ளையான என் குழந்தை, நீ நிச்சயமாக நல்லபடியான வாழ்க்கையை வாழ்வாய். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.